ஆண்டவரை நமக்கு அழகா எழுதுறாரு, உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்தணும். 2 தீமோத்தேயு 1 தீமோத்தேயு 3, 4, 5 எழுதுறாரு பாத்தீங்களா? உங்க குடும்பத்தை நீங்க என்ன பண்ணணுமா? உங்க குடும்பத்தை நீங்க நடத்தணும், உங்க குடும்பத்தை நீங்க ஸ்திரப்படுத்தணும். இதுல 100க்கு 90 ஊழியக்காரங்க பாஸா ஃபெயிலா? ஃபெயிலா? இது என்னம்மா அவ்வளோ வேகமாக சொல்றீங்க? தமிழ்நாடு ஊழியக்காரிங்க எல்லாரும் சார்பாக சொல்ற மாதிரி ஃபெயில்னு சொல்றீங்க. ஊழியக்காரங்க தங்களை ஸ்திரப்படுத்தணும், ரெண்டாவது சகோதரர்களை ஸ்திரப்படுத்தணும், மூணாவது ஊழியத்தை ஸ்திரப்படுத்தணும், நாலாவது யாரை ஸ்திரப்படுத்தணும்? குடும்பத்தை. உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்தி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஊழியம் செய்யணும்னா குடும்பத்தை ஸ்திரப்படுத்தினாதான் சபை நடத்த முடியும்ட்டார். ஆமென். உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்துங்க. என் மனைவி, நான், என் பிள்ளைங்க, என் குடும்பம், என் மருமகா. யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது? நோவாவுக்கு 8 பேர் பேழையில் உட்காந்துருக்காங்க, சந்தோஷமா குடும்பத்தை ஸ்திரப்படுத்திட்டான். ஆனால் எப்போ குடிச்சானோ, மதுபானம் குடிச்சானோ, அப்போ குடும்பத்தில் ஒரு ஆளை சபிச்சிட்டான். அந்த எண்ணம் தான் நம்ம எண்ணம்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. ஆமென். யாரு 3 பேர்? யாரு நோவாவின் பிள்ளைங்க? நம்ம யார் சந்ததியா? காம் சந்ததியில் யாரு? இந்தியர்களும் அரேபியா ஆப்பிரிக்காக்காரங்களும் இந்த காம் சந்ததியா. அதனால தான் நம்மெல்லாம் இன்னும் சாபத்துக்குள்ளே இருக்கிறோமா. யாபேத் வந்து Europe country, Europe American country. இன்னொன்று யாரு? சேம் யாரு? இஸ்ரவேல். அதுலேருந்து வந்தவன் தான் இஸ்ரவேல், ஆபிரகாமுடைய சந்ததி. இந்த காம் சந்ததி இருக்கு பாருங்க, இந்த நம்ம ஆளுங்க ஆப்பிரிக்காக்காரனும் இந்தியாக்காரன். அந்த குடும்பத்தை நிதானமாக நடத்தின வரைக்கும் அந்த 3 பிள்ளைங்க நல்லா இருந்தாங்க, 3 மருமக நல்லா இருந்தாங்க. இவன் எப்போ தண்ணி அடிச்சானோ யாரு, அப்ப நிர்வாணம் முதல்ல வெளியே தெரிஞ்சது. ரெண்டாவது தான் தெளிந்த உடனே இதுக்கு காரணம் யார், நிர்வாணத்தை யார் முதல்ல பார்த்ததுன்னு ஆராய்ச்சி பண்றான். நிர்வாணத்தை முதல்ல பார்த்தது யாருன்னு என்ன செய்யறான்? ஆராய்ச்சி பண்றான். கூப்பிடுறான், வாங்கடா 3 பேரும். என்ன டேடி, என்ன யாரா மூடி போட்டது? சேம யாபேத்து சொல்றான், நாங்க தான் மூடி போட்டோம். என் நிர்வாணத்தை நீ பார்த்தீங்களா? பார்க்கல டேடி. அப்ப நான் நிர்வாணமாக இருந்ததுன்னு உங்களுக்கு யாரா சொன்னது? நம்ம சகோதரர் காம் தான் சொன்னார். அல்லேலூயா. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். யாரா என்ன மூடுனதுன்னா ஃபுல் ஹிஸ்டரி வந்துடும்.
எப்படா மூடுனீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி திரும்பி பார்க்காம வந்து மூடணும். அதனால உங்கள் நிர்வாணத்தை நாங்கள் என்ன செய்யலை, பார்க்கல. காம் தான் நீங்கள் நிர்வாணமாக படுத்திருக்கிறீங்கன்றதை தண்டோரம் போட்டு எங்ககிட்ட வந்து சொன்னோம். பாவி பையன் மூடி இருக்கலாம். நம்ம நல்ல யூரோப்பை விட அமெரிக்காவை விட நல்ல ஜனமாக இருந்திருப்போம். நோவா கோவம் வந்துட்டு காம் என்ன செஞ்சான்? சபிச்சிட்டான். நிறைய ஊழியக்காரங்க தன் பிள்ளைங்களை சபிக்கிறாங்க, தன் மனைவியை சபிக்கிறாங்க. இல்லைன்னு தமிழ்நாட்டில் சொல்ல சொல்லுங்க. அப்படின்னா நீங்கள் என்ன திராட்சை ரசம் குடிச்சிட்டு மயக்கத்தில் இருக்கிறீங்களா? என்ன மயக்கம் உங்க மனைவி பிள்ளையை சபிக்கிறது? நீ நல்லாவே இருக்க மாட்ட. யார இது? நோவா நல்ல மனிதனா இருக்கிற வரைக்கும் தன் குடும்பத்தை ஸ்திரப்படுத்தினாங்க. உலகமே அழியும் போது கூட தன் பிள்ளைங்களை காப்பாத்திட்டாங்க, ஸ்திரப்படுத்திட்டாங்க. ஆனா எல்லாமே விசாலமா தோட்டம் கிட்டெல்லாம் போட்டு செழிப்பா வரும்போது பிள்ளையை சபிக்கிறாங்க. இந்த தப்பை நாம பண்ணிட்டு இருக்கிறோமே. நீங்க சபிச்சுட்டு நீங்க வீடு கட்டி வச்சு என்ன லாபம்? தோட்டம் கட்டி வச்சு என்ன லாபம்? சர்ச்சு கட்டி வச்சு என்ன லாபம்? ஊழியத்தை ஸ்தாபிச்சு என்ன லாபம்? இந்த தப்பை 100க்கு 99 பாஸ்டர்ஸுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, குடும்பத்தை ஸ்திரப்படுத்தாம. மனைவியை சபிக்கிற ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்தை உங்களால ஸ்திரப்படுத்த தெரியல. உங்க பிள்ளைங்களை சபிக்கிறீங்கன்னா உங்க குடும்பத்தை உங்களால ஸ்திரப்படுத்த தெரியல. அப்புறம் நீங்க கார் வாங்கி கொடுக்குறீங்க, வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க, லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் குப்பைங்க. உங்க பிள்ளையை சபிச்சுட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சு அதனால என்ன லாபம்? வேண்டாம். உங்க குடும்பத்தை மனதார தினமும் காலை மாலை இரவு ஆசீர்வதிங்க. அல்லேலூயா. மனதார சொல்லுங்க, மனைவி ஆசீர்வதிக்கிறேன் சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறா, ஆனாலும் அவளை ஆசீர்வதிக்கிறேன். தோத்துறோம். ஆமென். ரெண்டையுமே ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க. ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் என்ன செய்ய மாட்டேங்க, என்ன செய்ய மாட்டேங்க, என் மனைவி சொல்லுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறா, ஆனாலும் அவளை நான் ஆசீர்வதிக்கிறேன். தோத்துறோம். பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லிருங்க, அவர் பார்த்துக்குவார். நீ கீழ்ப்படியவே மாட்டேங்கிற, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. அந்த ரெண்டு வேலையும் நமக்கு கிடையாது. பிள்ளைங்களை சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பய ஒரு கீழ்ப்படிதே இல்லை, ஒன்று சொன்னா கேட்க மாட்டேங்க, என்ன பண்றது ஆண்டவரே? ஆனாலும் எனக்கு என் பிள்ளையை தந்துட்டீங்க, ஆசீர்வதிக்கிறேன். தோத்திரம். அல்லேலூயா. உங்க குடும்பத்தை சபிக்காதீங்க, உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்துங்க. ஆமென். நீங்க எந்த அளவுக்கு உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்களிலே மகிமைப்படுவார். அல்லேலூயா. உங்களை ஸ்திரப்படுத்துங்கள், சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்கள், உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்கள். நாலாவது, உங்களுக்கு கர்த்தர் கிடைக்க பண்ணின உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்துங்கள். ஆமென். நான் குடும்பம்ன்றது ரொம்ப முக்கியங்க. நான் இப்போ காலையில் வரும்போது கூட பேசிட்டு வந்தேன் காலையில். என்ன சொன்ன தெரியுமா? வாழ்கிற வயசுல பிரிஞ்சு கிரிஞ்சு அங்கேயும் இங்கேயும் வாழ்ந்துட்டு வயசான காலத்தில் 2 பேரும் ஒரு வீட்டில் இருந்தால் என்னதான் வரும்? என்னதான் வரும்? சண்டை வரும். நீங்க வாழ்ற வயசுல சண்டை போட்டு கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு வாழ்ந்தா வயசான காலத்தில் எப்படி இருப்பீங்க? ஐக்கியமா அன்பா இருப்பீங்க. இளமையில வருத்தத்திலையும் துன்பத்திலையும் துக்கத்திலையும் பசியிலையும் பட்டினியிலையும் நெருக்கத்திலும் நீங்க 2 பேரும் சண்டை போட்டிருப்பீங்க, பகைச்சிருப்பீங்க, விரோதிச்சிருப்பீங்க. ஆனாலும் ஒரு கட்டில படுத்து குடும்பம் நடத்துனீங்க இல்லையா, அதுக்கு வேலி வயசான காலத்துல தெரியும். உங்களுக்கு புத்தி இருக்கோ இல்லையோ, ஆண்டவர் நினைப்பார், எல்லா காலங்களிலும் என் பிள்ளைங்க ஒன்னும் ஆசீர்வாதமா இருந்துச்சு, இப்ப வயசான காலத்துல அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருவர் ஒருவர் விசாரிக்க, ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்ட, ஒருவருக்கு ஒருவர் பணிவிடை செய்ய 2 பேரும் ரொம்ப குழந்தையா இருப்பீங்க. வயசான காலத்துல நான் நிறைய குடும்பங்களை கண்டுபிடிச்சிருவேன். அவங்க ஐக்கியமா இருந்தாங்கன்னா அவங்க வாலிபத்தில் என்ன செஞ்சிருக்காங்க? வாழ்ந்திருக்காங்க. இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வாலிபத்தை என்ன செஞ்சிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க? வீண் பண்ணிட்டாங்க. இளம் வயதின் குடும்ப வாழ்க்கையை வீண் பண்ணவர்கள் முதிர் வயதில் இளைப்பாறுதலாய் வாழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இளம் வயதில் சண்டை போட்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள உங்க கோபம் என்ன செய்யட்டும்? என்ன செய்யட்டும்? தணிஞ்சிட்டோம். மனைவியோட அன்பா இருங்க, பிள்ளைங்களோட அன்பா இருங்க. நீங்க தப்பு பண்ண பிள்ளைங்கிட்ட போய், டேய் டேடி ஏதோ அவசரப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன், ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன், ஒன்றும் தப்பா நினைச்சிக்காதீங்க, மணி நினைக்காத மனே, கத்தர் என்ன மன்னிக்கட்டும், உன்னையும் மன்னிக்கட்டும், அனுப்புங்க. உங்க பிள்ளைங்களும் நீங்களும் நல்லா இருப்பீங்க. அவன் செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுத்துட்டு நியாயப்படுத்துனீங்கன்னா வயசான காலத்துல கிழவனை வெளியே போப்பான். இதுக்கு போய் ஆண்டவரே என் பிள்ளை என்ன விரோதிக்குது, ஆண்டவர் சொல்லுவார், நீ வாழ வேண்டிய வயசுல உன் பிள்ளைய வாழ விடலை, இப்போ உன்னை வாழ விட மாட்டான், இதுதான் தண்டனை, போ. இதுக்கு ஜபெல்லாம் உதவி செய்யாது. இதுக்கு ஜபெல்லாம் என்ன செய்யாது? உதவி. ஆண்டவரே நான் என் பிள்ளை இந்த வயதான காலத்தில் என்னை கவனிக்கும்படி உபவாசிக்கிறேன். ஆண்டவர் சொன்ன இந்த உபவாசமே எனக்கு வேண்டாம், அது நீயே வச்சுக்க, நீ செஞ்சதா அறுத்துக்கிட்டு இருக்க, இதுல என்னத்துக்கு நான் என்ன புதுசாக விதைச்சு புதுசாக இருக்கிறது? இதெல்லாம் நாங்கள் வாழ்றதுனால சொல்கிறேன். 5 ரூபாய்க்கு வாழை மீன் சாலை மீன் வாங்கி சமைச்ச காலத்தில் நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி இப்போ 500 ரூபாய்க்கு மீன் வாங்கி சமைக்கிற காலத்துலையும் சந்தோஷமாக இருக்கிறோம். வேறுபாடு காட்டுறது இல்லை. இளம் வயதில் 32 ஆண்டு ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு. 32 ஆண்டுல நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். வருத்தம் இல்லாமல் இல்லை, கஷ்டம் இல்லாமல் இல்லை, கோபம் இல்லாமல் இல்லை. வார்த்தையை வெளியே விட முடியாது, எல்லாம் மேலே சொல்லிடுவேன். என் மனைவி மேலே தான் சொல்லுவா, இளம் வயதில் வாழ்ந்துட்டோம், இப்போ என் மனைவி மேலே எனக்கு ரொம்ப அன்பு வருது, அவளுக்கு என் மேலே இப்போ ரொம்ப அன்பு வருது. தாடி வளர்த்தாலும் அன்பு வருது, கிழவன் தோற்றம் வந்தாலும் அவளுக்கு அன்பு வருது. ஏன்? இளமையில் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பு இப்போ வெளியே வருதே. ஆமென். அதனால குடும்ப வாழ்க்கையில ஊழியக்காரங்க வாழ கத்துங்க, சண்டையே போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
மனைவிட்ட சண்டை போடுறது, பிள்ளைகிட்ட சண்டை போடுறது, குடும்பத்தில் சண்டை இருக்க வேண்டாம். அப்படியே குடும்பத்தை அப்படியே ஸ்திரப்படுத்தி வாழுங்க. நீங்களும் வாழ்வீர்கள், பிள்ளைகளும் வாழ்வார்கள். நமக்குள்ளே தேவன் வாழ்ந்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. உங்களை ஸ்திரப்படுத்துங்க, சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க, உங்களுக்கு நியமித்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்க. நாலாவது உங்க குடும்பத்தை ஸ்திரப்படுத்துங்க. அஞ்சாவது வெளிப்படுத்த.